Test, test, check, check, hello. Test, test, hello, hello. Check, check, hello, hello. Test, check, check, hello, hello.
அப்படின்னு ஒரு மிக வருத்தமான ஒரு பதிவை வந்து அங்க வைக்கிறாரு. அது கவிப்பித்தனுடைய குரலாக இருந்தாலுமே கூட நம்முடைய குரலா இருக்கு. இப்போ அடுத்த தலைமுறை தண்ணீரை ஒரு மாத்திரை வடிவில் பார்க்க போறாங்களா, இல்ல தண்ணீர்னு நாம எங்கேயோ ஒரு ஓவியத்தை வரைந்து மேலே அம்புகுறி போட்டு காட்டப்பட்டது தான் தண்ணீர்னு சொல்ல போறோமான்னு தெரியல. இந்த தண்ணீரை மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் மிக முக்கியமானதா.
2025
மார்ச் 22, 2022
அன்று உலக தண்ணீர் தினத்தின் கருப்பொருளாக
அன்று உலக தண்ணீர் தினத்தின் கருப்பொருளாக
பனிப்பாறை பாதுகாப்பு என்பதாகும்.
பனிப்பாறை பாதுகாப்பு என்பதாகும்.
பனிப்பாறை பாதுகாப்பின் அவசியத்தை
பாதுகாப்பின் அவசியத்தை வலியுறுத்தி அனைவரும் தண்ணீர் சேமித்து
வலியுறுத்தி அனைவரும் தண்ணீர் சேமித்து எதிர்கால சந்ததியினருக்கு
எதிர்கால சந்ததியினருக்கு குடிநீர், விவசாயம், தொழில், ஆற்றல், உற்பத்தி
பாதுகாப்பான நீர் வழங்க விவசாயம், தொழில், ஆற்றல், உற்பத்தி மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு
மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு
என ஏற்கனவே உள்ள ஏற்பாடுகளை பாதுகாப்பது என்பதும் அதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் இந்த தினத்தில் உறுதியேற்கிறோம்.
ஏற்கனவே உள்ள ஏற்பாடுகளை பாதுகாப்பது என்பதும் உறுதி செய்ய வேண்டும் என்றும்
தவிர்த்து மழைநீர் சேகரிப்பு, கழிவுநீர் சுற்று சுழற்சி போன்ற முறைகளை பயன்படுத்தி
தவிர்த்து மழைநீர் சேகரிப்பு, கழிவுநீர் சுழற்சி போன்ற முறைகளை பயன்படுத்தி தண்ணீரை பாதுகாப்போம்.
தண்ணீரை பாதுகாப்போம். நீர் நம் உயிர்.
நீர் நம் உயிர்.
நீரை பாதுகாப்போம்.
நீரை பாதுகாப்போம்.
எதிர்கால சந்ததியினரை பாதுகாப்போம்.
எதிர்கால சந்ததியினரை பாதுகாப்போம்.
தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் வழிகாட்டுதலோடு 2003-04 கல்வியாண்டிலே துவக்கப்பட்ட ஒரு இயக்கம்தான் துளிர்பள்ளி என்கின்ற மாவட்டத்தின் முன்னாள் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு பாப்பா விஜயகுமார் அவர்களுடைய யோசனையின் அடிப்படையில் மாணவர்கள் புரிதலுடன் கூடிய கல்வியை பெற வேண்டும் என்பதற்காக சிந்தனையோடு நத்தேரி அடுத்த பாறையூரிலே துளிர்பள்ளி முதலாவதாக துவக்கப்பட்டது. இரண்டாவதாக PK புரத்திலே இரண்டாவது துளிர்பள்ளி துவக்கப்பட்டது. மூன்றாவதாக இங்கே காட்பாடி காந்தி நகரிலே இந்த துளிர்பள்ளியானது துவக்கப்பட்டு இன்றைக்கு அவருக்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய வேலூர் மாநகராட்சியின் 1வது மண்டல குழு தலைவர் திருமதி புஷ்பலதா வன்னியராஜ் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய
அழகாக காட்டிலே வேட்டையாடி வாழ்ந்த நாம் விட்டேறி வழியில் விட்டேறாம் தாண்டினோம். அறிவியல் பரப்புவோம், அறிவியல் பரப்புவோம், அறிவியல் பரப்புவோமே. அறிவியல் பரப்புவோம், அறிவியல் பரப்புவோமே.
தமிழ்நாடு அரசின் தமிழ்ச்செம்மல் விருது பெற்ற ஆர். ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும் ரோட்டரி மற்றும் மகளிர் மன்றத்தின் சார்பாக.
பட்டுள்ளேன். மத்திய அரசு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் என்ற நிலையில் அவரை இந்த அரங்கத்தில் வரவேற்று அவர் வந்ததற்காக மகிழ்வுண்டு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நெடு நாட்களாக டாக்டர் ஜனார்தன் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், உங்களுக்குன்னு ஒரு இடம் கேளுங்க ஐயா, கவர்மெண்ட்ல எவ்வளோ கவர்மெண்ட் ஆபீசரை கூப்பிடுறீங்க, எவ்வளோ மினிஸ்டர் பார்க்குறீங்க, ஏன் கேட்க மாட்டீங்கன்னு சொல்றேன். அதை கோரிக்கை இன்றைக்கு துணை மேயர் இருந்து கொண்டிருக்கிறது, நிகழ்கிறது. செஞ்சிலுவை சங்கம் ஒரு டெட் அசோசியேஷன் சொல்லுவாங்க. அந்த அசோசியேஷனை சீர்தூக்கி இன்று தமிழக அளவில் மிக சிறந்த செஞ்சிலுவை சங்கமாக நிறுவி வரும் இந்த துளிர்பள்ளியை வெள்ளி விழாவை நோக்கி எடுத்து செல்லும் அப்பேற்பட்ட மகான் ஸ்தாபகர் என்று சொல்வார்களே, அந்த டாக்டர்.
செந்தமிழ் செல்வன் நம்முடைய இயற்கை என்ன சொல்லுவாங்க, வார வாரம் அந்த மக்கள் சந்தையை நடத்தி கொண்டிருக்கிறார். மேடம் கனகா மேடம், அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். இங்கிருந்து கலந்து கொண்டிருக்கும் பெரியவர்களும் பள்ளி மாணவர் செல்வங்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஜனார்தன் சார் சொன்னார், இந்த துளிர் பள்ளியில் ஆண்டு விழான்னு. ஆனால் இது கூடவே ஒரு அறிவியல் இயக்கத்தோடு இந்த தண்ணீர் தினத்தையும் இங்கே இந்த மேடையிலேயே கொண்டாடினார். உண்மையிலுமே சார் வந்து எப்பவுமே ஒரு நிகழ்ச்சின்னு போட்டாவே அதில் ஒரு சிறப்பு இருக்கிற மாதிரி இன்னைக்கு அந்த உண்மையாலுமே நாங்களும் இந்த முத்துரங்க ஆர்ட்ஸ் காலேஜில் ஒரு இவர் பேசி கொண்டிருந்தார். நான் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தேன். இன்னைக்கு உலகத்துக்கு இன்றியமையாத ஒரு இது வந்து தண்ணீர். தண்ணீரை பற்றி நீண்ட ஒரு விளக்க உரைங்க உண்மையாக நல்லபடியாக இது பண்ணார். அதில் கலந்து கொண்டிருந்த ஒரு நம்முடைய நாட்டுக்கும் மக்களுக்கும் ஒரு தேவையான ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்றால், இன்றைய மக்கள் வாழ்வதற்கு ஒரு இன்றியமையாதது தண்ணி. ஏன்னா அதை நம்ம யாருமே வந்து மக்கள் வந்து புரிஞ்சிக்கிறது இல்லை. எவ்வளோதான் தண்ணி இது பண்ணாலும் அதை வந்து கரெக்டாக நம்ம ஒரு முறையான சேமிக்கிறதில்லை, அதை முறையாக பயன்படுத்துறதில்லை. உண்மையாலுமே ஒரு அரசுக்கும் இல்லை, இந்த உலகத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு இது. கண்டிப்பாக மக்கள் இதெல்லாம் கடைபிடிக்க வேண்டும். பாரிவள்ளல் சார் சொன்னார், இந்த இடத்துக்கு ஒரு இந்த பள்ளிக்கு ஒரு இது உண்மையாலுமே இதுக்கு ஒரு, ஏன்னா அது உலகமே தெரியும் அவர் வாத்தியாராக சொல்ல இருந்தாலும் இந்த ரெட் கிராஸ் வந்து இவங்க நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். அதற்கும் இதுக்கு முன்னே ஒரு ஆர்டிஓ சப் கலெக்டர் ஒரு சங்கர்னு ஒருத்தர் இருக்கும்போதே கொண்டு வந்து நம்ம ஒரு வாட்டி இது பண்ணோம். கண்டிப்பாக அதுவும் சரி இதுக்கும் சரி நாங்கள் எங்களுடைய மண் என்றும் இந்த காட்பாடி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களிடத்தை எடுத்து கூறி இதுக்கு கண்டிப்பான ஒரு வழியை சார் பாரிவள்ளல் சார் ஒரு கோரிக்கை வைத்தார். கண்டிப்பாக அந்த கோரிக்கையை அண்ணனிடத்தில் ஒரு நாள் மனுவாக கொடுத்தால் பரிசீலனை செய்ய தயாராக இருக்கிறோம். மற்றும்
மதுரையில் வீட்டில் இருக்கின்றேன். நான் தான் சுபாஷ் சந்திரபோஸ். என் வாழ்க்கை இந்த விண்ணடை காக்க அர்ப்பணித்தேன். கோடாடி பெற்ற சொத்து வேடி காப்பது என்ன கடிகாமும் உண்மையாகவும்.
அச்சமில்லை அச்சமில்லை அச்சமில்லை, உச்சிமை வாழ்ந்து கீழவே போகலாம். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமில்லை. நான் தான் பாரத மாதா. ஜெய்ஹிந்த். இந்தியா மாதம், வந்தே மாதரம். நான் தான் மகாத்மா காந்தி. நான் தான் மகாத்மா காந்தி. என்னை தேச தந்தை எல்லோரும் அழைப்பார்கள். அகிம்சையே எனது வழியாகும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். Good morning everyone. My name is Miss Amre. I am a soldier. I love my country. I fight for my country. Jai Bharat Mata ki Jai. Jai Hind. நான் தான் விவேகானந்தர். நீ எதில் நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய். உன்னை வலிமை உடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவன் ஆகிறாய். பலமே வாழ்வு, பலவீனமே தோல்வி. நன்றி. My name is Pandit Jawaharlal Nehru. I am the first minister of India. I like children very much. Children call me I am Chacha Nehru. My favorite flower is rose. Thank you.